ஃபைனான்ஷியல் ஃப்ரீடம், பொருளாதார சுதந்திரம், இதை அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி நிறையா பேர் வந்து ஆசைப்படுறாங்க, விருப்பப்படுறாங்க. நம்ம பாஷையில் சொல்லணும் அப்படின்னா ஃபைனான்ஷியலாக வந்து செட்டில் ஆகிறது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த நிலையை அடையிறதுக்கு நிறையா பேர் வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, ஆசைப்படுறாங்க. இதெல்லாம் ஓகே. ஒரு காலகட்டத்துக்கு முன்னாடி ஏன் வந்து பொருளாதார சுதந்திரத்தை அடையலை அப்படின்னு வந்து கேட்டால் நிறைய பேருடைய பதில் வந்து பார்த்திங்கன்னா, அது எப்படி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாது, எப்படி சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது தெரியாது, எப்படி பணத்தை சேமிக்கணும், எப்படி பணத்தை பெருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி அதுக்கு வந்து இடமே கிடையாது. என்ன காரணம்னா, இன்டர்நெட் அப்படிங்கிற இந்த விஷயத்தின் மூலமாக நிறையா விஷயங்கள், எக்கச்சக்கமான விஷயங்கள், செய்திகள், தகவல்கள், கல்வி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இலவசமாக கிடைக்கிற அளவுக்கு வந்துருச்சு. எல்லாமே அவங்களுக்கு தெரியும். ஆனால் இருந்துமே ஏன் இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சு கூட அப்ளை பண்ணல, இதெல்லாம் தெரிஞ்சு கூட ஏன் வந்து அந்த அந்த ஸ்டேஜை அடையலை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா அதற்கான ஒரு பதில் வந்து இதுதான். என்னென்னா உங்களுடைய ஆழ்மன பதிவு. ஸோ இந்த ஆழ்மன பதிவு அப்படின்னு வரும்போது நிறையா பேர் இந்த கான்செப்டை பற்றி பேசிட்டாங்க. சின்ன வயசில் நடந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம், பணத்தை பற்றி உங்களுடைய தவறான நம்பிக்கைகள் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நிறையா பேர் பேசாத நம்பர் ஒன் கான்செப்ட் ஒன்று இருக்குது. இதுதான் வந்து ராஜா, இதுதான் வந்து கிங். ஸோ இதுதான் வந்து டாப் மோஸ்ட் இருக்கிற சப்கான்ஷியஸ் மைண்ட் கான்செப்ட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்மளுடைய செல்ஃப் டெவலப்மெண்ட் அப்படிங்கிற விஷயத்தில் top most self top most concept அது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுய உருவம், உங்களுடைய செல்ஃப் இமேஜ். ஸோ அந்த செல்ஃப் இமேஜ் அப்படிங்கிறத வந்து உங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு எதற்கு தகுதி இருக்குது அப்படின்னு நீங்கள் உங்களை பற்றி நம்பிட்டு இருக்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து செல்ஃப் இமேஜ் அப்படிங்கிறது. நீங்கள் வந்து சொல்லலாம், எனக்கு வந்து பணம் சம்பாதிக்கணும்னு ஆசை, நான் வந்து இந்த மாதிரி ஒரு நிலையை அடையணும்னு ஆசை, நான் ஒரு மில்லியனர் ஆகணும்னு ஆசை, அதுக்கு நான் அஃபர்மேஷன் சொல்லிட்டு இருக்கிறேன், இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் சொல்லலாம். அது வந்து செல்ஃப் இமேஜ் கிடையாது. இது வந்து உங்களுடைய விருப்பம், இது வந்து உங்களுடைய ஆசை. சரி, உண்மையாகவே வந்து ஒருத்தருக்கு செல்ஃப் இமேஜ் வந்து இருக்குது, அது எப்படி வேலை செய்யுது அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஒரு சின்ன சிம்பிளான ஒரு டெஸ்ட்டு. இப்போது எதேச்சியாக உங்களுக்கு எதிர்பாராத விதமாக பணம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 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 அமௌண்ட் வருது. இப்போது அந்த அமௌண்ட்டை வச்சு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு யோசிங்க. நான் வந்து டூர் போவேன், நான் வந்து ஏதோ ஒரு பொருள் வாங்குவேன், நான் வந்து ஒரு ஃபோனை அப்டேட் பண்ணுவேன், நான் வந்து ஏதோ ஒரு வெஹிக்கிள் வாங்குவேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெறும் ஆசை மட்டும்தான் இருக்குது, கனவு மட்டும்தான் இருக்குன்னு அர்த்தம். உண்மையாகவே உங்களுடைய செல்ஃப் இமேஜ் வந்து பொருளாதார சுதந்திரத்தை அடையக்கூடிய நிலையில் இல்லை அப்படின்னு அர்த்தம். ஏன் தெரியுங்களா? அந்த ஒரு விஷயத்த இப்போ ஒருத்தருக்கு வந்து பணம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்பாராத விதமாக பணம் வருது, அவங்களுக்கு வந்து சொகுசாக இருக்கணும்னு ஆசை, பணக்காரங்க மாதிரி வாழணும்னு ஆசை. அப்போ அவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா ரிஸ்க் எடுக்கணும். ஆக்சுவலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரிஸ்க் எடுக்கணும். அந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கு பேஸே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு செல்ஃப் இமேஜ் வந்து பாசிட்டிவாக இருந்தால் மட்டும்தான் அவரால் வந்து ரிஸ்க் எடுக்க முடியும். இந்த மாதிரி எதேச்சியாக பணம் வரும்போது, இப்போ எக்ஸாம்பிள் லாட்ரியில் பணம் வருது, இல்லை வேறு ஏதாவது வகையில் டேக்ஸ் டிடக்ஷன் மூலமாக வருது, இந்த மாதிரி எப்படி வேணால் வச்சுக்கலாம். அந்த பணம் வந்ததையும் ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா அந்த லைஃப்பை அனுபவிக்கணும், லக்ஸுரியாக அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு டூர் போகிறது, இல்லை சுற்றுறது, அந்த பணத்தை செலவு பண்ணுறது, இல்லை நிறையா விஷயங்கள், பொருட்களை வந்து வாங்கி குவிக்கிறது. என்ன அப்படின்னா, இந்த விஷயத்தை என்னால் அடைய முடியாது, இப்போவே அதை அனுபவிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை. அது வந்து அன்கான்ஷியஸாக நம்ம திங்க் பண்ணுற விதம் அது அந்த மாதிரி. இது வந்து ஒரு விஷயம். ஆனால் உண்மையாகவே ஒருத்தருக்கு சரியான செல்ஃப் இமேஜ் இருந்தால் அவர் என்ன பண்ணுவார்னு வச்சுக்கோ, என்ன பண்ணுவார் தெரியுங்களா? அவர் என்ன பண்ணுவாருன்னா, இந்த பணத்தை எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம், இந்த பணத்தை எப்படி பெருக்கலாம், இல்லை இதை வச்சு என்ன பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் அவருடைய மனநிலை யோசிக்கும், சிந்திக்கும். ஒன்று. ரெண்டாவது வந்து அவர் அந்த மாதிரி செய்வார். ஸோ அந்த மாதிரி செயல்படுவார். அவர் வந்து என்ன பண்ணுவார்னா, அது ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணிடுவார். இது வந்து தற்காலிகமான ஒரு சாக்ரிஃபை சாக்ரிஃபிகேஷன் தான். தற்காலிகமான இதை தள்ளி வைக்கிறார், அவ்வளோதான். இப்போவே அனுபவிச்சிட்டோம்னா அது முடிஞ்சிடும். ஆனால் இதை வந்து கொஞ்சம் தள்ளி போட்டு அந்த பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணி அந்த பணத்தை வந்து பெருக்குனா அவரால் நிறையா ஃபைனான்ஷியல் ஃப்ரீடத்தை வந்து அடையிறதுக்கான வழிகளில் அவரால் பயணிக்க முடியும். ஸோ இதுதான் அந்த சிம்பிளான ஒரு டெஸ்ட். இப்போ உங்ககிட்ட அந்த கேள்வி, இதற்கு உண்மையாகவே அந்த பதில் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து திங்க் பண்ணிக்கோங்க. உங்களுடைய செல்ஃப் இமேஜ் என்னவாக இருக்கும் அப்படின்னு நீங்களே வந்து ஜட்ஜ் பண்ணிக்கோங்க, நீங்களே வந்து முடிவு பண்ணிக்கோங்க. இதை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு நல்ல செய்தி என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சுய உருவத்தை மாற்ற முடியும், உங்களுடைய செல்ஃப் இமேஜை மாற்ற முடியும். அதை நீங்களே மாற்றிக்க முடியும். சரி, இது எப்படி மாற்றுறது அப்படின்னா, முதல் விஷயம் ஒரு பாசிட்டிவான, அதாவது எஸ்பெஷலி இந்த பொருளாதார சுதந்திரத்தை அடையக்கூடிய ஒருத்தருக்கு பாசிட்டிவான செல்ஃப் இமேஜ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான விதங்களில் வந்து நடந்து கொள்வது தான் இதற்கான ஒரு தீர்வாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, முதல் விஷயம் லேர்னிங். நீங்கள் வந்து கற்றுக்கொள்ள வேண்டும். எதை கற்றுக்கொள்ள வேண்டும்? உண்மையாகவே நீங்கள் பொருளாதார சுதந்திரத்தை அடையணும்னா பணத்தை எப்படி கையாளுறது, மணி மேனேஜ்மெண்ட், பணத்தை எப்படி பெருக்கிறது, இன்வெஸ்ட்மெண்ட், இந்த விஷயங்களை பற்றிலாம் நீங்கள் ஃபஸ்ட்டு லேர்ன் பண்ணிக்கணும். ரெண்டாவது வந்து அந்த விஷயத்தை உங்களுடைய லைஃப்பில் அப்ளை பண்ணணும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களை வந்து பண்ணுனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய சுய உருவம் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். ஏன்னா கண்டிப்பாக அதை சாக்ரிஃபைஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த ஒரு மனசு விடாது. ஸோ மனசு விடுது அப்படின்னா நீங்கள் அந்த தன்மையிலேருந்து மாறுறீங்க அப்படின்னு அர்த்தம், பாசிட்டிவாக மாறுறீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த விஷயம் நடந்துச்சுன்னா நிச்சயமாக உங்களாலேயும் ஃபைனான்ஷியல் ஃப்ரீடத்தை அடைய முடியும். அதற்காக வாழ்த்துக்கள்.